இயற்கையை மனிதனால் கட்டுப்படுத்த முடியாது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் மனிதன் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் ரகசியம் இருக்கு இல்லையா, அதைய இந்த மனிதனால் உணர முடியாது. இந்த பிரபஞ்சத்தை பணத்தை வைத்தோ பதவியை வைத்தோ தனக்குள் கட்டுப்படுத்தி கொள்ளலாம் என்று மனிதன் நினைத்தால் அது நிச்சயமாக முடியாது. மனிதன் எப்பொழுதுமே சுயநலவாதியாக வாழுகின்ற போது இந்த பிரபஞ்சம் அவனுக்கு இந்த பிரபஞ்சம் அவனுக்கு கட்டுப்படாது என்பதுதான் உண்மை. பிரபஞ்சம் கட்டுப்பட வேண்டும் என்றால் மனிதன் சுயநலமில்லாமல் பிறப்பே இந்த உலக நன்மைக்காக தான் என்று எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவனுக்கு இந்த பிரபஞ்சமே தலைவணங்கும் என்பதுதான் உண்மை. எல்லா உயிர்களையும் காப்பதற்காகவே பிறந்திருக்கும் மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் அவன் கட்டளைக்கு அடிபணியும் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நோக்கத்துடன் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும் என்பதுதான் உண்மை. பிரபஞ்சம் கட்டுப்பட வேண்டும் என்றால் அவன் அனைத்து விதமான ஆசைகளையும் துறந்து இந்த உலக நன்மைக்காக வாழக்கூடிய எந்த மனிதனாக இருக்கிறானோ அந்த மனிதனுக்குத்தான் இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும். ஆசைகளை துறந்தால் மட்டும் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு கட்டுப்படுமா என்றால் நிச்சயமாக கட்டுப்படாது. அன்பும் கருணையும் இந்த உலகுக்கு சிறந்த வழிகாட்டியாக யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும். தியாகம், தன்னையே அர்ப்பணிக்கும் தியாகம் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும் என்பதுதான் உண்மை. மண்ணுலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே அர்ப்பணிப்பது, பொருள் மீதும் மண் மீதும் மற்ற எல்லா விஷயங்கள் மீதும் பற்று கொள்ளாமல் உயிர்கள் நலனுக்காக வாழ்வது, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பயணம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வெற்றியும் உங்களை தேடி வரும் என்பதுதான் உண்மை. இயற்கையை கட்டுப்படுத்த நீங்களும் இயற்கையும் ஒன்றாக இணைந்தால் மட்டுமே இயற்கை உங்களுக்கு கட்டுப்படும் என்பதுதான் உண்மை. நன்றி.